தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எழில் வந்து உண்மையா எழிலானவர், பேருக்கும் பொருத்தத்துக்கும் மிக சரியான நண்பர் வந்து எழில். அதாவது வந்து ஒரு பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வரும், தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ. அது மாதிரி எழில் வந்து தங்கமான ஒரு சகோதரன். எந்த பக்கம் உரசினாலும் தங்கம் தான் தெரியும். ஒரு குறையே இல்லாத ஒரு சகோதரன்னா எழில் தான். வந்து துள்ளாத மனம் துள்ளும் பண்ணிட்டு ரொம்ப நாள் வந்து கொஞ்சம் சின்ன கேப்ல எங்களோட இருந்தார். டைரக்டர்ஸ் யூனியன்ல வந்து அது பொருளாளராக இருந்தார். ஒரு நாள் ஒரு சின்ன கதை சொன்னார். சார் இது எப்படி இருக்கு சார்? சரி, எல்லாமே ரிட்டையர் ஸ்டேஜில் இருக்கும். நான் சொல்றது 2010 இருக்கும்னு நினைக்கிறேன், 2010 இல்லை 11. ரிட்டையர் ஸ்டேஜ் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, யூனியன் வந்துட்டாவே ரிட்டையர் மாதிரி ஆகிடும். அதனால வந்து சரி சும்மா சொல்றாருன்னு நினைச்சேன். எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது அந்த கதை வந்து. பணங்குத்தி பறவைன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது. எழில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை சார், ஒரு சின்னதாக நீங்கள் ஒரு நாள் வாங்க, இமான்கிட்ட கூப்பிட்டு போய் ஒரு சின்ன சாங் போட்டு காமிச்சார். நான் சொன்னேன், Ezhil, this is the best film, உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படின்னா துள்ளாத மனம் துள்ளும் படம்லாம் வந்து நான் தீபாவளியோ துள்ளாத மனம் துள்ளும் இது மாதிரி படம் வந்து பிரம்மாண்டமான படங்களை பார்த்துட்டு இது வந்து சொல்லி 45வது நாள்ல அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி ரெடியா இருக்கு சார், நீங்க பாருங்கன்னு சொன்னார். நான் அந்த படம் பார்க்கல. ஆனா படம் ரிலீஸ் ஆகி நான் ஒரு வாரம் கழிச்சு தியேட்டருக்கு போறேன், மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு வந்து. அப்போ நான் சொன்ன, எழில், நீங்க கண்டினியூஸா இதே சேனல்ல வந்து நீங்க படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. கண்டினியூஸா வந்து எழில் வந்து அது போன்ற படங்களே வந்து பண்ணும்போது எனக்கு ஒரு சந்தோஷம்னா, நம்ம கூட இருக்கிற சக இயக்குநர்கள் வந்து மறுபடியும் வெற்றியை தொடும்போது நம்ம கூட சொல்லிக்கலாம் இல்லையா, நாங்களும் வந்து வெற்றியை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம், இல்லை நாங்களும் மறுபடியும் படம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர் கூட எழில். எழில் சார் எப்படின்னா வந்து ஏதோ பார்த்திபன் சொன்ன மாதிரி ரொம்ப அமைதியா, ரொம்ப அவர் வார்த்தையால் சொல்ல முடியாது. அவர் இருக்கிற இடமே வந்து தெரியாத இடமா இருக்கும். ஒரு தடவை வந்து ஒரு பார்த்திபன் சார் தெரு ஒரு சின்ன சிக்கல் வந்தது. பார்த்திபனால அவர் என் எதிரணியில் நிற்கிறார். ஆனாலும் கூட எதிரணியில சந்தர்ப்பவசத்தால வந்து நிக்கிற ஒரு சூழ்நிலை வந்தா கூட அந்த நட்புக்காக வந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவர் வந்து யார் எதிர்த்தாலும் யார் ஆதரிச்சாலும் அதை பத்தி பெறும் அந்த உண்மைக்கு வந்து எடுத்துக்காட்டா அந்த உண்மையான மேடையில உண்மையான மனிதனா நிற்கும் போது எழில பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு இந்த மேடையில நிற்கும் போது நான் கேட்டேன், அதுக்குள்ள 25 வருஷம் ஆயிடுச்சா எழில்? பார்த்துட்டு சொன்ன மாதிரி தான் பக்கத்துல இருக்கிறவருக்கு நம்ம வயசு தெரியல, நம்ம குழந்தைங்களை பார்த்தா தான் நமக்கு வயசானது தெரியுது. அது மாதிரி வெள்ளி விழா படங்களை வந்து கொண்டாடலாம், வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடும் போது அடடா எழில் இவ்வளவு வயசாயிடுச்சா, இவ்வளவு நாள் ஆயிடுச்சா அவங்களுக்கு. ஆனா அந்த படம் இப்ப எடுத்திருக்க படம் வந்து என்கிட்ட ஒரு சின்ன ஷோ காமிச்சார், சின்ன ஸ்டோரி மாதிரி காமிச்சார்.
நிச்சயமா இந்த படம் வந்து எல்லா ட்ரெண்டையும் மீறி ஒரு படமா இருக்கும். அதுல ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா, இல்ல காமெடி இருக்கா, இல்ல கதை இருக்கா, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு ஜேர்னல்ல அந்த படம் வந்து. நான் கேட்டேன் எழில் சார், எப்படி எழில் இதை நீ எப்படி யோசிச்ச? நீ ஒரு ஜேர்னல்ல இருந்து இன்னொரு ஜேர்னல் போறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு வந்து. ஆனா காமெடி மாதிரி இருக்கிற வந்து சின்ன ஒரு பாலிடிக்ஸை வச்சு அரசியலே காமெடியா வந்து அதை சித்தரிச்சு யார் மனசும் கொண்டு ஒரு லோகாங்க. அதாவது பார்க்கும்போது எல்லாம் சிரிப்பாங்க, ஆனா அவங்கள தான் சொல்றேன்னு அவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி அந்த படத்துல வந்து எல்லாரையுமே சொல்ற மாதிரி இருக்கு. அந்த சில நேரங்களில் வந்து பாக்குறவங்க, நம்ம ஒரு படம் பண்ணும்போது அரசியல்வாதிங்க கோவப்படுவாங்க, நீ என்னதான் சொன்னியா இல்ல பண்ணியான்னு வந்து கோவப்படுவாங்க. இந்த படம் எப்படின்னா, எழிலோட புத்திசாலித்தனம் என்னன்னா, அந்த படம் பார்க்கும்போது யாரை சொல்றோமோ அவங்களும் சேர்ந்து சிரிப்பாங்க. ஜனங்களுக்கு தெரியும் இவங்க தான் சொல்றாங்க, ஆனா சிரிக்கிறவங்களுக்கு தெரியாது தங்களை தான் சொல்றாங்க. அது ஒரு வகையான விமர்சனம் வந்து இந்த படம் வந்து நிச்சயமா விமல் வாழ்க்கையில வந்து இந்த படம் இன்னொரு மைல் ஸ்டோனா இருக்கும். விமலுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃபா இருக்கும். பார்த்து நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்ஃபினிட், அவர் எழிலோட வெற்றி பயணம் வந்து முடிவில்லாதது. அந்த முடிவில்லாத வெற்றி பயணத்துல பங்கு கொள்கின்ற இன்ஃபினிட்டோட தயாரிப்பாளருக்கும் அதனுடைய சக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தனிப்பட்ட முறையிலும் தமிழ்நாடு திரைப்பட இயக்கும் சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க எழில், வாழ்க எழில், வாழ்க எழில்.
Thank you so much, sir.
இயக்குனர் எழில் அவர்கள் திரைத்துறைக்கு வந்து 25 ஆண்டுகள் ஆனது நடந்த விழாவில் பெப்சி தலைவர்கள் பாராட்டினார். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.